இந்த வீடியோவில் SSC GD, SSC CHL, TNPSC, TNUSRB, TNFSB, MRB, RRB போன்ற போட்டித் தேர்வுகளில் கேட்கப்படும் முக்கியமான கேள்விகள் மற்றும் விடைகள் கேட்கப்படும்.
இந்தியாவில் கட்டப்பட்டுள்ள மிக நீளமான அணை எது? இந்தியாவில் கட்டப்பட்டுள்ள மிக நீளமான அணை ஹிராகுட் அணை. ஹிராகுட் அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? ஹிராகுட் அணை மகாநதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. பக்ராநங்கல் அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? பக்ராநங்கல் அணை சட்லஜ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. துங்கபத்ரா அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? துங்கபத்ரா அணை துங்கபத்ரா ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. எந்த ஆற்றின் குறுக்கே தெகிரி அணை கட்டப்பட்டுள்ளது? பகிரதி ஆற்றின் குறுக்கே தெகிரி அணை கட்டப்பட்டுள்ளது. மேட்டூர் அணை அமைந்துள்ள மாவட்டம் எது? மேட்டூர் அணை அமைந்துள்ள மாவட்டம் சேலம். நாகார்ஜுனா சாகர் அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? நாகார்ஜுனா சாகர் அணை கிருஷ்ணா ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. தெகிரி அணை மூலம் பயனடையும் மாநிலம் எது? தெகிரி அணை மூலம் பயனடையும் மாநிலம் உத்தரகாண்ட். இந்தியாவில் அதிக அணைகள் உள்ள மாநிலம் எது? இந்தியாவில் அதிக அணைகள் உள்ள மாநிலம் மகாராஷ்டிரா. இந்தியாவில் எந்த ஆற்றின் குறுக்கே அதிக அணைகள் கட்டப்பட்டுள்ளன? இந்தியாவில் கங்கை ஆற்றின் குறுக்கே அதிக அணைகள் கட்டப்பட்டுள்ளன. இந்தியாவின் மிக பழமையான அணை எது? இந்தியாவின் மிக பழமையான அணை கல்லணை. இந்தியாவின் மிக உயரமான அணை எது?
இந்தியாவின் மிக உயரமான அணை தெகிரி அணை. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை எது? தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை மேட்டூர் அணை. தமிழ்நாட்டின் மிக ஆழமான அணை எது? தமிழ்நாட்டின் மிக ஆழமான அணை சோலையாறு அணை. மேட்டூர் அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? மேட்டூர் அணை காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. முல்லை பெரியாறு அணை எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? முல்லை பெரியாறு அணை கேரளா மாநிலத்தில் அமைந்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.